திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் இருசக்கர வாகனத்தில் புகுந்த 4 அடி நீளம் கொண்ட கொம்பேறி மூக்கன் பாம்பு உயிருடன் மீட்ட தீயணைப்புத் துறையினர். அலறடித்து ஓடிய பொதுமக்கள். பாம்பு புகுந்ததால் அதிர்ச்சியடைந்த ஸ்கூட்டர் உரிமையாளர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த ராஜ், இவர் பெரிய கடைவீதியில் உள்ள ஒரு தனியார் உணவகத்தில் உணவு சாப்பிடுவதற்காக தனது டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் என்ற இருசக்கர வாகனத்தை உணவகத்தின் முன்பு நிறுத்தி வைத்து உள்ளே சென்றுள்ளார். அப்போது பெரிய கடை வீதி பேருந்து நிறுத்தம் அருகே பொதுமக்களின் கூட்டத்திற்கு நடுவே கொமேரி மூக்கான் பாம்பு ஒன்று சரசரவென புஸ்புஸ் என சத்தம் போட்டு கொண்டு வந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் நாலா பக்கம் அலறடித்து ஓடினார். அதன் பிறகு திடீரென ராஜு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிவிஎஸ் ஸ்கூட்டி பெப் இருசக்கர வாகனத்தில் பாம்பு நுழைந்து கொண்டது. ராஜ் சாப்பிட்டுவிட்டு திரும்பி வந்து ஸ்கூட்டரை எடுத்தபோது ஸ்கூட்டரின் முன்பு பகுதியில் தலையை எட்டி பார்த்தது. அதிர்ந்து போன ராஜா ஸ்கூட்டரை அப்படியே விட்டுவிட்டு தாராபுரம் தீயணைப்பு நிலைய அலுவலகத்திற்கு தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் விரைந்து வந்த காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் ராஜா ஜெய்சிம் ராவ் தலைமையிலான தீயணைப்பு படை வீரர்கள் சின்னசாமி, சிவாசக்தி, விக்னேஷ், செல்வகணேஷ், அப்துல் காதர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஸ்கூட்டி பெப் வாகனத்தில் நுழைந்து கொண்டிருந்த பாம்பினை வெளியே எடுக்க முயற்சினர். ஆனால் பாம்பு சாமர்த்தியமாக தன்னை மறைந்து கொண்டது. இதனால் ஒரு மணி நேரம் போராடியும் பாம்பை இருசக்கர வாகனத்தில் இருந்து பாம்பை பிடிக்க முடியவில்லை. அதற்குள் கடைவீதி முழுவதும் பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாய் வேடிக்கை பார்க்க வந்தனர். இதனால் பாம்பு வெளியே வந்ததால் கூட்டத்தில் புகுந்த யாரையாவது கடித்துவிடும் என்ற நோக்கத்தில் தீயணைப்பு வீரர் ஒருவர் ஸ்கூட்டர் வாகனத்தை இயக்க வேகமாக ஆளில்லாத இடத்திற்கு எடுத்துச் சென்றார். அதன் பிறகு தீயணைப்பு நிலையத்திற்கே பாம்பு நுழைந்த ஸ்கூட்டரை எடுத்துச் சென்றனர். அதன் பிறகு இருசக்கர வாகனத்தை தலைக்கீழாக படுக்க வைத்து தேடி பார்த்ததனால் ஆனால் பாம்பு வெளியே வரவில்லை. அதன் பிறகு போராடி ஸ்கூட்டரின் அடிப்பாகத்தை கழட்டி அதில் ஒளிந்திருந்த கொமேரி மூக்கன் பாம்பை லாவகமாக பிடித்தனர். பிடித்த பாம்பினை ஒரு சாக்குப்பையில் போட்டு வனத்துறை அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். மீண்டும் தனது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு ராஜா தனது வீட்டிற்கு சென்றனர். இதனால் தாராபுரம் கடைவீதி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.